தாம் தகிடுத தோம் தகிடுத தம் தகிடுத தும் தகிடுத தித்தித்தோம் தத்தித்தோம் குத்தித்தோம் அத்தித்தோம் சந்தித்தோம்
ஏக்கா அந்த பரதநாட்டியம் பைத்தியத்துக்கிட்ட ஏதாட்டும் காசு கேட்டு பார்ப்போமாக்கா பிஸ்னஸுக்கு.
சிந்தித்தோம்.
இவன் 10 பவுன் நகையோடலாம் சுத்துவான். கேட்போம் கேட்போம், ஒரு 50,000 ரூபாயா கேட்போம்.
தோம் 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 சிந்தித்தோம் தோம் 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 தோம்.
யாத்தேம் எதுக்காண்டி?
வணக்கம் பெண்களே.
வணக்கம் ஐயா.
நீங்க எல்லாம் ராசாத்தியுடைய அத்தைமார்கள் தானே?
எது அத்தையா? அந்த அக்காவுக்கு 50 வயசு ஆகுது, எனக்கு 28 வயசு தான் ஆகுது. என்னைய போய் நீங்கள் அத்தை அத்தைங்கியோ? நான் பக்கம் கிளவி மாதிரியா இருக்கேன்.
என் ராசாத்தி ரொம்ப அழகா இருப்பா. இங்க இருக்கிற படங்களெல்லாம் பார்த்தாலே அவளோட அழகு உங்களுக்கு தெரியும். இதுல உங்களுக்கு மனம் கவர்ந்த படம் எது?
அதை நான் சொல்கிறேன் ஐயா. மேலே மொதல் ரோல நடுவில் வாயை பிளந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். சூப்பராக இருக்கும். உலகமே தெரியுது அந்த வாயில.
எனக்கும் அது ரொம்ப பிடிக்கும். ஆண்டி நீங்க சொல்லுங்க.
எனது ஆண்டியானா? என்ன தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்காதீங்க, நான் உங்களோட வயசில் சின்னவா.
சொல்லுங்க, உங்களுக்கு இதுல மிகவும் பிடித்த படம் எது?
எதையாவது சொல்லி தொலைவோம். எனக்கு இந்த படம் தான் பிடிச்சிருக்கு.
எனக்கும் அது ரொம்ப பிடிக்கும். நீங்க வந்ததுடைய நோக்கம் என்ன?
இவன் என்ன தமிழ்லேயே பேசிட்டு கிடக்கான், புரிய மாட்டேங்க. வந்ததே நோக்கம் மூட்டை காசு கொடுங்க தான். சைக்கோ சரவணன் என்னாச்சு, நாங்கள் ஊருக்கா பிஸ்னஸ் போட போகிறோம், காசு கொஞ்சம் தட்டுப்பாடாக இருக்குது, ஒரு 50,000 ரூபாய் கொடுத்து உதவுனீங்கன்னா உங்கள் ராசாத்தை உங்களுக்கு கெட்டி வச்சிருவோம்.
ஊறுகாய் அருமையான உணவுப் பொருள். ஊறுகாய் என்பது சோத்தில் பிசைந்து திங்கக்கூடாது, தொட்டு தொட்டு திங்கணும், விரலால் நக்க வேண்டும்.
ஆமாண்ணே ஆமாண்ணே, அந்த ஊருக்கா தானே.
ஊறுகாய் பலவிதப்படும். நிறைய ஊறுகாய்கள் இருக்கு. இனிப்பு ஊறுகாய்கள் கூட செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இறால் ஊறுகாய், மீன் ஊறுகாய் அதெல்லாம் வெளிநாடுகளுக்கு கூட இங்கிருந்து அனுப்புகிறார்கள். சுவையாக இருக்கும்.
ஐயா தமிழ் ஆசிரியரே, 50,000 ரூபாய் இருந்தால் கொடுங்க. இந்த மாதிரிலாம் பேசி கொள்ளாதுங்க, காதெல்லாம் ரத்தம் அடிக்குது.
என்னோட அக்கா கிட்ட நீங்க கேட்டுக்கிடுங்களேன்.
ஐயா குடுமி 5 பைசா இழக்காது. அன்னைக்கு நோட் நோட்டாக வச்சு எண்ணிக்கிட்டு இருந்தது, துணியை போட்டுலாம் மூடி வச்சுது. துணி மடிச்சதுக்கு எங்களுக்கு இன்னும் பேலன்ஸ் காசு தரலை, நீங்கள் கொடுங்களேன்.
அப்புறம் ராசாத்தியை நாளைக்கு என்கிட்ட தனியாக பேச வைப்பீங்களா? கொஞ்சம் மனசு விட்டு பேசணும்.
அந்த சொறி பிடிச்ச ராசாத்தி பானுமதியை நாங்கள் கூட்டு வரோம், நீங்கள் காசு மட்டும் கொடுங்க.
என்னாச்சு அண்ணாச்சி?
இருங்கம்மா, பேக்கெட்டுக்குள்ள இருந்து எடுத்துட்டு இருக்கேன். இந்தாங்கம்மா 50,000 ரூபா.
ஏடி இந்த மெண்டல் வெறும் தாளை கொடுக்கட்டி நியூஸ் பேப்பர் கிழிச்சு கொடுக்கு.
யோ, துட்டுக்கும் பேப்பருக்கும் வித்தியாசம் தெரியாது. வான்ட்ட வந்து கேட்டோம் பாரு மெண்டல்.
இதை கொண்டு போய் என் பேரை சொன்னீங்கன்னா நீங்க நினைச்ச காரியம் வெற்றியாகும்.
ஆமாம், இவர் பெரிய கடவுள். இந்த பேப்பரை கொண்டு போய் நாங்கள் நினச்ச காரியத்தை வச்சு ஆகுவோம். நல்ல வாயில வந்திருப்போம். பழைய பேப்பர் தூக்கிட்டு போய் எந்த வருஷத்தில் உள்ளது? ஏ அப்பா 2010 உள்ளது டி.
2010லேருந்தே இதை தான் வச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்க போல. சரி வாங்கக்கா ஓடிடுவோம், கடிச்சு கடிச்சு வச்சிட போகுது.
கையில் 10 பவுனோட திருவிய ஒரு மோதிரம் இருந்தால் கூட.
மோதிரம் என்பது விரலில் அணியக்கூடிய ஒரு அழகான அணிகலன். அதை எப்பொழுதும் அணிந்து கொண்டு இருக்கக்கூடாது. அப்போம் அப்போம் கழட்டி வைத்துக் கொள்ள வேண்டும். படம் வரையும் போது அது நமக்கு மிகவும் தொந்தரவு தரும்.
எப்ப ராசா ஆளை விடுப்பா, தெரியாம பேசிட்டேன்.
நான் ராசாவா? அவ ராசாத்தி. அருமையான பெயர்.
எடி புலமை பித்தனை கொள்ளுதான் டி வாட்டி போகும்.
இந்த தாளை எடுத்து ராசாத்தி மூஞ்சில மறைச்சி வைப்போம். பாவம், கொஞ்ச நேரம் தூங்கு ராசாத்தி. ஏக்கா, சாப்பாடு ரெடியா? பசிக்குக்கா.
கொஞ்சம் நேரம் தம்பி.
எம்மா, ஊறுகாய் கூட்டம்லாம் வருது. இந்த ஊறுகாய் கூட்டத்தை பார்த்தாலே சிரிப்பா வருது. ஏட்டி பொன் செல்வி, போனை வை, நான் அந்த வாரம் இருப்பேன், இவளுகிட்ட பேசிட்டாரேன். பெரிய தொழில் அதிபர் கூட இத்தனை வாட்டி போன் பேச மாட்டாங்க. ஏ அப்பா அப்பா, என்ன ஆச்சரியப்பட்ட. ஊறுகா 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 ஊறுகா, 1 ரூபா பாக்கெட்டு, 2 ரூபா பாக்கெட்டு, யாருக்கு வேணும் ஊறுகா? பிச்சைக்காரனு கூட 1 ரூபா 2 ரூபா பிச்சை போடுவோம். இவளுக்கு ஊறுகாய் விற்க கிளம்பிட்டாளுவோ. பானுமதி, எடுத்தெறிஞ்சு பேசாதனம்மா. எல்லாரும் சின்ன தொழில் பண்ணி தான் பெரிய ஆளா வளர்ந்தாவோ. <laughs> எப்பா பெரிய தொழில் அதிபராக போறாளாமே இவ. நினப்பு தான் பொழப்ப கிடந்துச்சான். ஆளு மூஞ்சி சைஸ் ஒளியும் பாரு. இவளுகளே பாதி ஊறுகாய் தின்றுவாளுவோ.
நாங்கள் ஏதோ ஊறுகாய் போடுறதுக்கு ஏதாவது முயற்சியாவது பண்ணதோம். உங்களை மாதிரி சும்மா தின்னுட்டு தின்னுட்டு இப்படி வராண்டாலையும் அங்கேயும் ரோட்லேயும் உட்காந்து போன் பேசி நேரத்தையும் பொழுதையும் போக்கல.
<laughs> நான் எதுக்கிட்டி வேலை செய்யணும்? எங்க அம்மா அப்பா எனக்கு நிறைய துட்டு கொடுத்துட்டு போயிருக்காவோ. நான் சந்தோஷமா இருப்பேன். வயல்ல நெல் வருது, காய்கறியை வித்து எல்லாம் எனக்கு துட்டு வந்துட்டே இருக்கு. பணத்திமிரில பேசாத பானுமதி, எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்காது. ஓ, நான் அப்ப பிச்சைக்காரியா மாறணும் உங்களே மாதிரி, அதான் மட்டும் உங்களுக்கு ஆசை. சி, கெட்ட புத்தி படிச்சளவுல இவளுக்கு நல்ல புத்தியே கிடையாது. அதான் 5க்கு 10க்கு பிச்சை எடுக்க. பானுமதி, இவ்வளவுதான் உனக்கு மரியாதை. நான் 5க்கு 10க்கு பிச்சை எடுக்கிறத நீ பாத்தியோ? என் மாப்பிள்ளை ஆபீஸுக்கு போய் கை நிறைய சம்பாதிக்காரு. என் பிள்ளைகளோட நல்லா நான் படிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன். ஏதோ எங்களுக்கு ஏதாவது வேலை செய்யணுங்கிற ஒரு ஆசையில தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரியா? உன் வேலையை பார்த்துட்டு போயிரு. பாப்புமே உங்க ஊருக்கா பிசினஸ் எப்படித்தான் போகுதுன்னு. ஊறுகா ஊறுகா, 1 ரூபா ஊறுகா, 2 ரூபா ஊறுகா. வாங்கட்டி போவோம். இவட்ட என்ன பேச்சு? ஓ வர பேசுற தலையில கட்டி உன்னை தொங்க விட போறேன். சீ போங்கட்டி, பீத்து சிரிக்கல.
ரொம்ப நாள் ஆச்சு. இரு, உன்னைய பத்து வெளிச்சம் கட்டுறேன்.
வலிச்சம் கட்டாதட்டி, வலிச்சம் கட்டாத, எனக்கு கோபம் வருது, கோபம் வருது.
கீதாக்கா நல்ல வெளிச்சம் கட்டுங்க.
ஏ பானு, பைத்தியம் பிடிச்ச பானு, குரங்கு பானு, யானை பானு.
கையை எடு, வலிச்சம் கட்டாத, அப்படி செய்யாத செய்யாத செய்யாத. ஏட்டி வாட்டி, அவட்ட போட்டு மல்லு கட்டிட்டு இருக்காத.
நல்ல வேர்ப்பாய் சாவு.
இவ இப்படி பண்ணாலும் எனக்கு டென்ஷன் ஆகுதே. போயிருப்பான்னு நினைக்கேன். பின்னாடி வந்து பண்ணிட்டு இருக்கா, கிட்ட வந்துட்டா. போட்டி போட்டி போட்டி.
ஒழுங்கா இருந்துக்கோ, ஒழுங்கா இருந்துக்கோ, ஒழுங்கா இருந்துக்கோ.
இவ இப்படி செஞ்சாலே எனக்கு கோபம் தலைக்கேறுதே. இவளுக்கு ஊறுகாய் கம்பெனி எப்படி நடக்குன்னு பாப்போம்.
என்ன மேனேஜரை பேங்குக்கு கிளம்பியாச்சா?
சரோ, நான் ரெடி ஆயிட்டு தான் உட்கார்ந்துருக்கிறேன்.
அப்ப வாங்க போவோம்.
நம்ம பொண்ணு எங்கேம்மா?
அவனுக்கு நேரத்தோட போயிட்டா. நிறைய வேலை கிடக்காம பாவம் பிள்ளை ஒழுங்கா சாப்பிடவே இல்லை. காலையில சாப்பாடு என்ன மதியம் மட்டும் கொடுத்த உடனே.
ஹெல்த் ஃபர்ஸ்ட் முக்கியம், அப்புறம் தான் வேலை. பொண்ணு சரியா சாப்பிடவே மாட்டேக்கே, எனக்கு மனசு ரொம்ப கஷ்டம் கஷ்டமா இருக்கும்.
ஆமா, அந்த பிள்ளை கேட்க மாட்டேக்கு. சரி, இந்த வாரம் மட்டும் அப்படி இருக்குமா, அப்புறம் சரியாயிரும்னா. அப்ப வாங்க போவோம்.
இந்தாங்க உங்களுக்கு லஞ்சி, அப்புறம் நம்ம மவளுக்கும்.
சாரோ டார்லிங், அது என்ன கை மேலே கேசரியா? கூட நம்மளுக்கு இன்னொரு பார்க்குறோம்.
கேசரியா? இது மிளகா பொடி, தின்னுக்குன்னு பாத்துறாதீரு, வாய் வந்து செத்து போயிருவீரு. ஏ அப்பா, அப்புறம் பின்னாடி லைட் எரியும்.
ஓ, நீங்கள் எதுக்கு மிளகா பொடி கையில் வச்சிருக்க? காலையிலே நம்ம மேல் கோவமா?
உங்க மேல கோவம் வருமா? நீங்க தங்கமான மனசர்ல. அது ஒண்ணு லேசா வண்டு வந்த மாதிரி இருந்தது, அதை வெயில காய வைக்க போறேன்.
ஓகே, நம்ம போயிட்டு வரோம், பாய்.
கார்ல போறீங்களா பைக்கா?
நம்ம நடந்து போகிறோம். நம்மளுக்கு சுகர் வந்துடக்கூடாது, நம்ம நடக்க போகிறோம்.
நல்லது தான் நடக்கிறது, பார்த்து போயிட்டாங்கோ. ரோட்ல ஒரே நாயா அலையுது, கடிச்சு கடிச்சு வச்சிடாமே, கவனம்.
ஐயோ, நம்மளுக்கு நாய்னா ரொம்ப பயம்.
ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல, போயிட்டாங்க போயிட்டாங்க. நல்ல வெயில் அடிக்கிற இடத்துல கொண்டு இதை வைக்கணும். அம்பட்டும் போச்சு.
என்னம்மா பொது பொண்ணு, சௌக்கியமா?
மானங்கெட்ட அழகற, எதுக்குல இங்க வந்த? நாங்க நல்ல சந்தோஷமா வாழ்றது உனக்கு பிடிக்கலையோ? ஒளிஞ்சு போ.
மேனேஜர் பொண்டாட்டிலா, அதான் அந்த மிடுக்குல பேசுதீங்க.
ஆமால, நீ சொன்னாலும் சொன்னாலும் மேனேஜர் பொண்டாட்டி தான். இப்ப உனக்கு என்ன வேணும்?
என்ன கொழுப்பு இருந்தா ஜாக்லின்ட்ட சொல்லி என்னைய நாடு கடத்தி விடுவ.
இப்படி அதில் போவன் சங்க நேரிக்கா. ஏய் விடு, ஏய் விடு, விட்டு இல்ல விடு.
இன்னைக்கு கூட கொல்லாம விட மாட்டேன். ஆ ஆ, மூஞ்சி காந்தது. ஐயோ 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 ஐயோ.
சாவு மிளகா பொடியில சாவு.
ஐயோ, எரியுது எரியுது, காந்தது.
மிளகா பொடி எரியாதான் செய்யும், இனிக்கவா செய்யும்.
இரு, உன்னை என்ன பண்றேன்னு பாரு.
பரதேசி நாயை ஒவ்வொரு வாட்டி இப்படி சொல்லிட்டு சொல்லிட்டு போயிட்டு அடி வாங்கி தான் சாவுத. இது சாக்லி நக்காட சொல்லி உன் கதையை மொத்தமா முடிச்சு விட சொல்லுவேன்.
ஐயோ, ரெண்டு பேரும் சேர்ந்து கொன்றுவாளுவளோ.
ஒளிஞ்சு போ, பியாதி எடுப்பான். சே, 100 கிராம் மிளகா பொடி வீணா போச்சே. சே, நல்ல டப்பாவும் உடஞ்சி போச்சு போ. இந்த விஷயத்த மேனேஜர்கிட்டையும் நம்ம மாவட்டையும் சொல்லக்கூடாது, பயந்துருவாவோ. சரி, வாரியில கொண்டு வந்து இதெல்லாத்தையும் கழுவி க்ளீன் பண்ணுவோம்.
என்னன்னே தெரியல, சிவாவை பார்க்கணும் போல இருந்தது. ஐயோ, அம்மா பார்த்தாங்கன்னா ஆடிடுவாங்களே. என்ன பண்ணலாம்? ஐயோ, கையில மொபைல் எடுத்துட்டு வரலையே. என்ன செய்ய? வெயிட் பண்ணவா போயிடவா? சரி வேண்டாம், அவங்க அம்மா மோசமானது, நம்ம போயிருவோம். ஐயோ,
என்ன வேணும்? எதுக்கு இங்க வந்த?
இந்த சார் இருக்காங்களா? அவங்கள தான் பார்க்க வந்தேன்.
அவர் தான் காலையிலயும் பஞ்சாயத்து ஆபீஸ்க்கு போயிட்டாரு.
ஓ அப்படியா, சார் போயிட்டாங்களா? ஆ சரி, நான் வாரேம்மா. எம்மாடி தப்பிச்சிட்டோம்.
ஒரு நிமிஷம் நெல்லு.
என்னம்மா?
ட்ரெஸ்ல ஏதோ அழுக்கா இருக்கு, போகும்போது தொடச்சிட்டு போ. ஆபீஸ்க்கு தானே போவேன்?
ஆமாம்மா, பைக்ல சிமெண்டா ஓட்டி இருந்தது, அப்படியே ஓட்டிட்டு வந்ததுனால தான் அப்படி ஆயிருக்கும். நான் வண்டி பாக்ஸ்ல ஒரு துணி வச்சிருக்கேன், தொடச்சிக்கிறேன்.
ஆ சரி போ.
இன்னைக்கு மழை வந்துரும், இந்த அம்மா பேசிட்டாவோ.
அவர் காலையிலே போயிட்டாரு, இவளுக்கு தெரியாதோ? இவனை பார்க்க தான் வந்திருப்பா. அப்ப இவன் பெங்களூர் போனது இவனுக்கு தெரியாது போல. இவன் நேத்தே போயிட்டானே, என் சண்டை கிண்டை போட்டிருப்பாவளோ? என்ன இளவோ போ.